அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். திருநாவுக்கரசர் பெரிய புராணத்திலே திருநாவுக்கரசரை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டுக்கு மதுரைக்கு வந்திருக்கிறார். அன்னை மீனாட்சியையும் சொக்கநாதரையும் தரிசித்து விட்டு செல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறார். அப்படி வந்தவரே அவரை நல்லா உபச உபசரிச்சாங்க. யாரு? பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசியாரும் அவருடைய கணவனார் நின்ற சீர் நெடுமாற நாயனாரும் அமைச்சர் குலை குலச்சிறை நாயனாரும் அளவற்ற அன்போடு தொழுது உபசரித்தார்கள். அதனால அங்க சில நாள் தங்கியிருந்து திருப்பணி செய்து கொண்டிருந்தார். அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கையில ராமேஸ்வரம் போகணும். அந்த ராமநாதன் ராமர் ராமபிரான் அந்த பத்து தலை ராவண கொன்ன பாவம் தீர்றதுக்காக ஒரு லிங்கம் ராமேஸ்வரத்துல வச்சாரே, அந்த லிங்கத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சார். ராமேஸ்வர லிங்கத்தை நம்ம பார்க்கணும், நம்ம அந்த லிங்கத்தை தரிசிக்கணும்னு நினைச்சார். அப்படி தரிசிக்கணும்னு நினைச்சு அந்த லிங்கத்தை பார்க்கறதுக்காக ராமேஸ்வரத்துக்கு செல்ல நினைத்தார். அப்படி போற வழியில திருப்புவனம் போனாரு. திருப்புவனம் கோயில்ல எல்லாம் சாமியை கும்பிட்டுட்டு அங்கிருந்து திருப்புவனத்துலயும் பூவண்ணநாதர், அது அதுக்கு ஒரு நல்ல கதை இருக்குது, அது ஒரு சொல்லுவோம், அப்புறமா பார்ப்போம். ம் திருப்புவனம் போயிட்டு அங்கே சாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து அங்கே திருக்கோயிலில் தான் என்ன பாடினாரு? வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் என்ற திரு திரு திருத்தாண்டகத்தை பாடினார். அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு போனார். போனா அங்க கடற்கரையில அருள் கடலாக இருந்திருக்கிறாராம் அந்த ராமலிங்கம். யாரு? ராமேஸ்வரம்னு பேரு, ஆனா அங்க இருக்குது சிவலிங்கம். ராமர் வச்சு கும்பிட்ட சிவலிங்கம் இருக்குது. அத கண்குளிர கண்டு ராமர் வைத்து வணங்கிய அந்த லிங்கத்தை கண்குளிர கண்டு நிறைய பாடல்கள் பாடி வணங்கினார். அங்கேயும் கொஞ்ச நாள் தங்கியிருந்தார். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில பார்க்கணும்னு சொல்லி காந்திமதி அம்மையை பார்க்கணும்னு நினைச்சார். சரின்னு சொல்லி அங்கே நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மையும் பார்க்க போனாங்க. அங்கேயும் போய் சில நாள் தொண்டு செய்தார். சாமி கும்பிட்டார் அங்கேயும். அங்கிருந்து திருக்கானப்பேர்னு ஒரு ஊர், அங்கேயும் போய் நிறைய பாடல்கள்லாம் பாடி கடவுளை வணங்கினார். இப்படி பாண்டி நாட்டில் உள்ள பல திருத்தலங்களையும் பணிந்து சோழ நாட்டு இந்த பல திருத்தலங்களையும் பணிந்து பிறகு சோழ நாட்டை அடைந்தார். மறுபடியும் எங்க போயிட்டாரு? சோழ நாட்டுக்கு போயிட்டாரு. சோழ நாட்டுக்கு போயிட்டாரு. அங்க புனித தலங்களை எல்லாம் வணங்கிவிட்டு புகழூர்ங்கிற திருப்புகலூருக்கு வந்தாரு. அங்க நின்ற திருத்தாண்டகம், தனி திருத்தாண்டகம், திருத்தல கோவை அப்படின்னு சொல்லி நிறைய பாடல்கள் பாடினார். அந்த பாடல்கள் நிறைய குறிப்பிட்டிருக்கு, நிறைய பாடல்கள் பாடினார். அப்புறம் அங்கே பணிபுரியும் போது அந்த திருப்புகலூர்ல இருக்கும்போது அவருடைய நல்ல நிலைமையை உலகத்துக்கு எடுத்து காட்டணும் அப்படின்னு நினைச்சு சிவபெருமான் என்ன செஞ்சாரு, அவரு அந்த கோயிலை சுற்றி இருக்கும் இல்லையா, அங்கே புல்லு முளைச்சதெல்லாம் அந்த உழவாரப்படை கொண்டு எடுப்பார் இல்லையா, களை எடுப்பார் இல்லையா. அப்ப எடுக்கையில நவமணிகளையும் முத்துக்களையும் தங்க ஆபரணங்களையும் அள்ளி எரிஞ்சிட்டார் சிவபெருமான். எரிஞ்ச உடனே அதை எடுப்பாரு யாரு? இந்த சிவபெருமான் தான் எரிஞ்சவர். எரிஞ்ச உடனே போட்டுட்டு அவர் அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன செய்யறாரு இவர்? இந்த பொன் பொருள் மேல ஆசைப்படுறாரா இல்லாட்டின்னு சொன்னாக்க ஆசைப்படாம இதை விட்டுட்டு என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்க்கிறார். இதை விட்டுட்டு என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி அந்த சிவபெருமான் யோசிக்கிறார். அப்ப போட்ட உடனே பற்றற்ற பரமஞானியாகிய வாகீச பெருந்தகையார் பொன்னையும் நவமணிகளையும் நகைகளையும் அங்கிருக்கும் உருளும் கற்களுக்கு நிகராக அதெல்லாம் கல்லு மாதிரி நினைச்சு தூக்கி தூக்கி தடாகத்துல எரிஞ்சாராம். அத கீழே போட்டா மறுபடியும் மறுபடியும் நம்ம கண்ணில் படும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்க குளக்கரையில் எரிந்தார். அப்படி தூக்கி போட்ட உடனே சிவபெருமானுக்கு சந்தோஷமா போச்சு. இவரு பற்றற்று இருக்கிறாரு, இவரை இனி நம்ம கைலாயத்துக்கு கூப்பிடணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டார். அப்படி இருக்கிற இன்னொரு சோதனை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நினைக்கிறார். புல்லையும் கல்லையும் பொன்னையும் மண்ணையும் மணியையும் ஒன்றாக கருதும் இந்த திருநாவுக்கரசு நாயனார் திருப்புகலூர் இறைவர் மேலும் அவருடைய பக்தி வைராக்கியத்தை சோதிக்க வேண்டும் என்று நினைத்தார். அழகிய தேவலோக மங்கைகளை அனுப்பி வைத்து, ஐயனே உங்களுக்கு நாங்கள் பணி செய்கிறோம், உங்களுடனே இருக்கிறோம், நீங்கள் எங்களை மணந்து கொள்ளுங்கள்னு சொல்லி அந்த தேவலோகத்து பெண்கள் வந்து கேட்டாங்க. இந்த மாதிரி இல்லை, நான் ஆனா இப்படி சொல்லணும்னு சொல்றேன். அவர்கள் வந்து நடனம் ஆடினார்கள், அவர் மயக்கினார்கள்னு இருக்கு. ஆனால் நான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு விரும்புகிற மாதிரி சொன்னார். ஆடுவார், பாடுவார், அலர் மாறி மேற்பொழிவார், கூடுவார், போன்றனைவார், குழலவில இடைநுடங்க ஓடுவார், மார்வேலுடன் மீள்வார், ஒளி ஒளிபெருக நீடுவார், துயிலசை நிற்பாரும் ஆயினார். இந்த அழகிய ரம்பையர்கள் தாம் கற்ற கலைகளை எல்லாம் புரிந்து காட்டினர். எம்பெரும் இந்த எம்பெருந்தகையார் திருநாவுக்கரசர் சிறிதும் சித்த நிலை தெரியாது சிவபெருமான் திருவடியை சிந்தித்த வண்ணமாக மெய்யுணர்வுடன் திருத்தொண்டு புரிந்து கொண்டிருந்தார். திரு இருவினை முதலியவைகளை முன்னிலைப்படுத்தி திருவாரூர் தேவனுக்கு நான் ஆளானேன், அவன் திருவாரூர் தியாகேச பெருமானுக்கு நான் அடிமையானேன், உங்களால் நான் அழைப்பு உண்ண மாட்டேன், உங்களால என் மனசை அலைய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த பெண்கள் எவ்வளவோ சொன்னார்கள். ம்ஹும், அவர் விலகி விலகி சென்றார். அதை பார்த்து அவர்களும் சென்று விட்டார்கள். இதை அறிந்து ஏழு உலகங்களும் அவருடைய திருநாவுக்கரசருடைய திருவடியை போற்றி புகழ்ந்தன. அன்பு வடிவாகிய அப்பமூர்த்தியின் மெய்ப்பதம் பெருங்காலம் நெருங்கி வர சில நாள் அங்கு விரும்பி இருந்தார். அங்கே சில பாடல்கள் பாடினார். நிறைய இங்க திருப்புகலூர்ல தான் பாடினார். எல்லாம் உள நிறைந்த மகிழ்ச்சியடையும் சித்திரை திங்கள் சதய நட்சத்திரத்தில் நன்னறிய சிவானந்த ஞான வடிவே ஆகிய அண்ணலார் சேவடிக்கீழ் ஆண்ட அரசு அமர்ந்திருந்தார். அப்படியே உட்கார்ந்திருந்தார் அந்த கோயில்ல. உட்கார்ந்திருக்கையில அப்படி உட்கார்ந்திருக்கும் போதே என்னாச்சு, பேரின்ப பெருவாழ்வை பெற்றார். பேரின்ப பெருவாழ்வுன்னு என்ன? அப்படியே அவரை சிவரூபம் கொடுத்து சிவபெருமான் அழைச்சுக்கிட்டார். எங்க? திருப்புகலூர்ல. திருநாவுக்கரசு கதை, திருநாவுக்கரசரின் கதை இந்த திருப்புகலூரில் முடிந்தது. அந்த இறைவன் அவரை அழைத்து கொண்டார். அவர் அனைவருக்கும் அந்த இறைவன் அடியார்க்கு அடியாரை நினைத்தாலே நான் அருள் செய்வேன் என்று கூறியிருக்கிறார். நம் அனைவருக்கும் அருள் செய்ய அந்த இறைவனை வேண்டி வணங்கி விடைபெறுகின்றேன். திருநாவுக்கரசர் கதை இத்தோடு முடிந்தது. அவர் திருப்புகலூரில் அடங்கினார். நன்றி, வணக்கம்.